அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்துள்ளேன். தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக இதில் இயங்கி இருந்தாலும் இப்பொழுதைய பதிவுகளின் போல் முன்னர் இருந்ததில்லை. அதற்கு காரணம் அப்போதைய வசதி குறைவு தான் ஒரு காரணம். நாங்கள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தி இருந்தாலும் இப்பொழுது ஆவணப்படுத்துவதைப் போல் முன்னர் நடந்தது கிடையாது. இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். அழைப்பின் பேரில் திரு மாதுக்கண்ணன் அவர்களும் தலைவர் அவர்களும் என்னை அழைத்திருந்தார்கள். அவர்களின் அழைப்பை ஏற்று இன்று இன்னொரு நிகழ்ச்சி பல்கலைக்கழகத்தில் நடக்க இருந்த நிகழ்ச்சியை அதை ஒத்தி வைத்துவிட்டு இங்கு வந்தேன். இங்கே வந்து சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை செவியுற்றேன். அதில் பங்கு பெற்ற 8 பேருமே ஒரு மணி மாலை போல அழகாக அமர்ந்திருந்து நடுவரை ஒரு பெரிய என்ன சொல்வது, இந்த நவரத்தினத்துக்கு நடுவில் வந்து வைரக்கல் வச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்போட இந்த பட்டிமன்றம் சிறப்பாக நடந்தேறியது. அந்த பாதுகாப்பு வார விழா முன்னமும் நாங்கள் செய்திருக்கிறோம். தொடர்ந்து தமிழ் சங்கத்துக்கென்று ஒரு பகுதியை வழங்குவார்கள். சாலமன் பாப்பையா முதற்கொண்டு பெரிய பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் நம்ம அழைத்து வந்து பட்டிமன்றம் நடத்தி இருக்கிறோம். அதில் 2 பேர் மட்டுமே பங்கு பெறுவாங்க. இங்கே துறைமுகத்து தமிழ் சங்கத்திலிருந்து தொழிலாளர்கள் வட்டத்திலிருந்து பங்கு பெறுவாங்க. ஆனால் இப்போ முழுமையாக எண்மரும் நடுவரும் இங்கே துறைமுகத்தில் சார்ந்தவர்கள் என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்வு ரொம்ப பெருமை மிக்கதாக இருக்கிறது. நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.